அதிமுக ஆட்சி காலத்தில் குடிமராமத்து பணி செய்யப்பட்டதால் பல்வேறு ஏரி குளங்களில் நீர் இருப்பு அதிகரித்துள்ள நிலையில் விவசாயிகள் முன்னாள் முதலமைச்சரும் கழக பொதுச் செயலாளருமான Edappadi k palaniswami க்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தின் போது புரட்சித் தமிழர் Edappadi k palaniswami யின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் உள்ள ஏரி குளங்களில் குடிமராமத்து பணி நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே வீரசிகாமணி பகுதியிலுள்ள பெரிய குளத்தில் குடிமராமத்து பணி நடைபெற்றதை தொடர்ந்து தற்போது நீர் இருப்பு அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் இரண்டாம் போகம் நெற்பயிர்களை பயிரிட்டுள்ளனர். அதிமுக ஆட்சிக் காலத்தின் போது பெரிய குளம் அகலப்படுத்தப்பட்டு கரைகள் செம்மைப்படுத்தப்பட்டதாலும் கால்வாயில் கான்கிரீட் தளம் அமைக்கப்பட்டதாலும் சுற்றுவட்டார கிராமங்களில் விவசாயம் செழிப்படைந்துள்ளதாக விவசாயிகள் கூறியுள்ளனர். தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்ட புரட்சித் தமிழர் Edappadi k palaniswami க்கு விவசாயிகள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்திருக்கின்றனர்.
வீரசிகாமணியில் உள்ள பெரிய குளத்தை கடந்த அதிமுக ஆட்சியில் தூர்வாரி கரைகள்லாம் செம்மப்படுத்தினாங்க. அதனால் இப்போ குளங்கள்லாம் கொஞ்சம் ஆழப்படுத்தினதுனால தண்ணீர் அதிகமாக சேமித்து வச்சுருக்குறாங்க. அதனால் இப்போ விவசாயிகளுக்கு வந்து தண்ணீர் பற்றாக்குறை எதுவுமே வர்றதில்லை. இந்த விவசாயிகளோட தண்ணீர் பற்றாக்குறையை தீர்த்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுக்கு நன்றி.